Welcome to R K green farms. நான் உங்கள் ஆர்கே. பல மாதங்களுக்கு பிறகு நம்ம இயற்கை சார்ந்த இந்த பதிவுகளில் சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. இப்போ வரக்கூடிய காலங்களில் இயற்கை முறையில் நிறைய விவசாயிகள் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் நான் இந்த இயற்கை முறையில் சுண்டைக்காய் மற்றும் முருங்கை சாகுபடி செஞ்சுருக்கேன். அதற்கான இடுபொருட்களை நாம் எங்கேருந்து வாங்குகிறோம், அதை நாம் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் கனிஷ்கா ஆர்கானிக்லேருந்து நாம் இந்த இயற்கை சார்ந்த இடுபொருட்களை வாங்கிட்டுருக்கோம். வாங்கி பெரம்பலூர் மாவட்டம் லாடபுரம் மேற்கு சரவணபுரம் கிராமத்திலிருந்து நாம் இதை விவசாயிகளுக்கு ஆர்கே ஆர்கானிக்ஸ் என்ற பெயரில் நாம் இதை விற்பனை பண்ணிக்கிட்டுருக்கோம். அதாவது இந்த இயற்கை சார்ந்த இடுபொருட்கள் ஐயா கோ நம்மாழ்வார் அவர்களுடைய முறைப்படி தயாரித்து விற்பனை பண்ணுறோம். இதன் மூலமாக நம்ம பயிர்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அதனுடைய காய் பிடிக்கும் திறன் அதிக அளவில் இருக்குது, அதனுடைய வளர்ச்சி சீராக இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க காய்கள் பாருங்கள், நல்ல திரட்சியாக வந்துகிட்ருக்கு. இதில் ஒரு சில காய்கள் நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்காக விதைக்காக நம்ம விட்டிருக்கோம். இந்த ஒரு வருடம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இதனுடைய காய்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, இதனுடைய காய் காய்க்கும் திறன் எந்த அளவில் இருக்குங்கிறத பாருங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பாருங்கள், சுண்டைக்காய் ஒரு தோப்பாக இருக்குது. அதாவது பழைய வீடியோக்கள் பார்த்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு சம்மங்கி பூத்தோட்டமாக தான் இருந்தது. இப்போது அதனுடைய சம்மங்கி பூத்தோட்டத்தை அழித்து வேறு இடத்துல மாற்றி வச்சிட்டோம். இதை ஏன் அப்படியே விட்டுருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய பழைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்த ஒரு சில வியாபாரிகள் ஃபோன் பண்ணி வியாபாரத்துக்காக சுண்டைக்காய் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதன்படி நம்ம நிறைய சுண்டைக்காய் பறித்து அவங்களுக்கு வியாபாரத்துக்காக அனுப்பி விட்டுருந்தோம். இதை அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாவே இருக்குது, எங்களுக்கு இது மாதிரியான காய்களை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அனுப்ப முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக நாம் இதை அப்படியே விட்டுட்டோம். அதாவது ஒரே ஒரு செடி தான் இருந்தது. அது அதில் பார்த்தீங்கன்னா மேலே சுண்டைக்காய் காய் காய்க்கும், கீழே வந்து ஒட்டுக்கட்டுதல் முறை, அது அந்த முறைப்படி நம்மளுடைய கத்திரிக்காய் செடியை ஒட்டு கட்டியிருந்தோம். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மேலே சுண்டைக்காயும் கீழே வந்து அடிப்பகுதியில் கத்திரிக்காயும் காய்ச்சிருந்தது. அது பழைய வீடியோக்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள், தெரிஞ்சிடும். அதுக்காக சரி இது ஒரு விவசாயமாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே வளர்ந்து வந்த செடிகளை அப்படியே விட்டுட்டோம். நம்மளுடைய இயற்கை உரங்களும் இந்த பக்கத்தில் பாருங்கள், ஜம்மங்கி பூந்தோட்டம் இருக்குது. இதுக்கு நம்ம இயற்கை உரங்கள் பக்கத்தில் இருக்க அந்த பாரல்கள் வழியாக இயற்கை இடுபொருட்களை கலந்து நம்ம அந்த செடிகளுக்கு விடும்போது அதனுடைய சத்துக்களை இந்த சுண்டைக்காய் செடிகளும் எடுத்து அதனுடைய காய்களை நல்ல திரட்சியான அளவில் கொடுத்துருக்கு. காய்கள் பாருங்கள், தனியாக ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இந்த செடியிலையும் பாருங்கள் எந்த அளவுக்கு காய்கள் இருக்குது அப்படின்ட்டு. இதோ பாருங்கள், இது விதைக்காக விட்டுருக்கோம். திராட்சை கொத்து மாதிரி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
இனி வரும் காலங்களில் யாருக்காவது சுண்டைக்காயினுடைய விதைகள் தேவைப்படும் அப்படின்னாலும் தாராளமாக கேளுங்க. வேணுங்கிற அளவுகளில் நான் வந்து விதைகளை அனுப்பி வைக்க முடியும். அதே மாதிரி இந்த முல்லைப்பூ செடியும் பாருங்கள், எந்த அளவுக்கு பூத்து குலுங்குது. அதாவது நம்மளுடைய வாட்ஸ்அப் அந்த இமேஜில் வச்சுருக்கேன் பாருங்கள், டிபியில், அந்த பூவும் வந்து இந்த இரண்டு செடிகள்லேருந்து எடுக்கப்பட்டது தான். இது வந்து பால் சுண்டைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அந்த வாங்கின வியாபாரி. இதே மாதிரி காட்டு சுண்டைக்காய் அப்படின்னு ஒன்று இருக்காம். அது இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் போகாது, இது வந்து நல்ல ஒரு தரமான காயாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருந்தார். நீங்கள் அதை அழிக்க வேணாம், எனக்காக அதை அப்படியே விட்டுட்டு எனக்கு தேவைப்படும் போது நீங்கள் அதை பறித்து அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காகவே இந்த செடியை அப்படியே விட்டுட்டேன். இயற்கை முறையில் விளையும் போது இதனுடைய மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது. பாருங்கள் கீழே எவ்வளோ செடிகள் இருக்குது அப்படிங்கிறத. அதாவது விதை தானாக விழுந்து முளைச்ச அந்த செடி தான். இதனுடைய மருத்துவ குணங்கள் ஏராளமாக சொல்கிறாங்க மருத்துவர்கள். இது மாதிரியான இயற்கை சார்ந்த இடுபொருட்கள், வளர்ச்சி ஊக்கிகள், பூச்சி விரட்டிகள் வேணும் அப்படின்னா லாடபுரம் மேற்கு சரவணபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆர்கே ஆர்கானிக்ஸ் வாங்க. தரமான இயற்கை இடுபொருட்களை வாங்கிட்டு போய் நீங்களும் என்ன மாதிரியே பயன்பெறுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.